நில அபகரிப்பு பற்றி செய்தி வெளியிட்ட நமது மாலை முரசு தொலைக்காட்சியின் தாம்பரம் செய்தியாளர் டேனியலுக்கு ஊராட்சி மன்ற தலைவியின் தந்தை கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூர் ஊராட்சியில் கடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் சிந்து லேகா. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக பிரமுகரை விட இருநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள் அதிகம் பெற்று ஊராட்சி மன்ற தலைவர் ஆனார். நாட்டில் புதிய புரட்சியை உண்டாக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென அதீத ஆர்வத்தில் இறங்கிய சிந்துலேகா ஊராட்சி மன்ற தலைவியான பின்பு அந்த எண்ணத்தை மனதிலேயே குழிதோண்டி புதைத்ததாக தெரிகிறது. முடிச்சூர் எல்லையம்மன் கோயில் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ், நாகராஜ், கோபி மற்றும் வினோத் ஆகிய நான்கு பேர் தாம்பரம் காவல் துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தனர்.
இருந்தோம் நாங்கள். ஆனால் இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதை அவர் திருப்பியுமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேயே அவர் இறந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருப்பியும் அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாதிரி காமிச்சிருக்காரு. உயிரோட இல்லாதவருடைய இடத்த எப்படி அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாரு? நாங்கள் எல்லாருமே சேர்த்து ஒரு பத்து பேருக்கு மேலே இருக்கோங்க.
மாற்றி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க.
நாலு குடும்பம் மொத்தம், ஓகேங்களா? எல்லாருமே தினக்கூலி தான். யாரும் ஒன்றும் ரொம்ப சொந்தமாக எது எதுவும் வச்சுலாம் வளர்க்கல. எல்லாருமே வந்து நார்மலான ஒரு ஃபேமிலியிலேருந்து தான் வரோம். நியாயமாக போய் கேட்டு பார்த்தோம், எங்களுக்கு கிடைக்கல.
யாரும்மா டூப்ளிகேட் ஃபைல் பண்ணியிருக்கா?
தனசேகர் அவங்க பொண்ணு தான் முடிச்சூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க, சிந்து லேகா.
இப்போ நீங்கள் பேசி பார்த்தீங்களா அவங்ககிட்ட போய் என்ன சொல்கிறாங்க?
எவ்வளோ பேசி பார்த்தோம், எங்களுக்கு ஆனால் கிடைக்கல. மரியாதை இல்லை, தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் போலீஸ் தான் எங்களுக்கு கரெக்டான முடிவு சொல்லணும்.
அதில் தனது தந்தைக்கு சொந்தமான இடத்தை ஊராட்சி மன்ற தலைவர் சிந்துலேகாவின் தந்தை தனசேகரன் என்பவர் போலி பத்திரம் தயார் செய்து அபகரித்துக் கொண்டதாக தெரிவித்திருந்தார். இந்த குற்றத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவி சிந்துலேகா உடந்தையாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினர்.
எங்கள் சொத்தை ஏமாற்றி வாங்கினாங்கப்பா. எங்கள் சொத்தை வாங்கி கொடுங்க. எனக்கு சொத்து இல்லைன்னா நாலு பேர் தங்கிச்சுக்கிறாங்க. விழுந்து போட்டாங்கப்பா. என் சொத்தா போச்சு. யாரும் சொல்லுங்கப்பா. வாச வாசலுக்கு ஒருத்தர் கையெழுத்து கூட போட்டு என் புருஷன் மாதிரி சுற்றி முற்றி போனாங்க.
மைக் போட்டு வைக்கிறாங்க.
யார் ஏமாத்துனது?
சாகுரு
தனசேகர்.
யாரை காமிச்சுக்கிட்டு இல்லாத எங்கள் சொத்தை ஒருத்தர் கூட இல்லைங்க. அன்னைக்கு விழுந்து தான் நான் இந்த கேட்டு.
இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்ததை அடுத்து அதை விட்டுவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தனர். இதனை மாலை முரசு செய்தியாளர் டேனியல் என்பவர் பதிவு செய்த நிலையில் அவருக்கு செல்போனில் தொடர்பு கொண்ட தனசேகரன் ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்தார்.
நீங்க படிச்சுட்டு வந்து தான் தாம்பரத்துல வந்து ஒரு பரதேசி கொடுப்பாங்க, நீ எடுத்து போடுவியா?
தேவையில்லாம பேசக்கூடாதுங்க என்கிட்ட.
இல்லை, உங்களை பேசுறேன் நான், உங்களை பேசுறாங்க.
எல்லாம் ரெக்கார்டு, நீங்க பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
நீ என்ன பாரு, ரெக்கார்ட் பண்ணி தான் சொல்றேன்.
ஆ
நீங்க ஒரு ஒரு பரதேசி நாய் வந்து சம்மந்தம் இல்லாத கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, கொடுக்கறது வருவாங்க, அவங்களை எடுத்து அப்படியே போட்டு ரிலா பண்ணிடுவியா? உண்மையிலே ஏமாத்தினாரா கொண்டாடுறான்னு கேட்டு போடுங்க.
ஏங்க தகவல் கொடுக்குறாங்க, நீங்க கம்ப்ளைண்ட் வந்து கொடுங்க, தப்பா பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு.
அதுதான் அதே மாதிரி தான் தகவல் கொடுத்தா நான்
அதே டிசி கிட்ட வாங்க.
எப்படி நீ செய்தி போடலாம், உன்னை என்ன பண்ணுகிறேன் பார் என மிரட்டிய தனசேகரன், ஒரு செய்தி தர வேண்டும், நேரில் வந்தால் நன்றாக கவனித்து அனுப்புவேன் என மிரட்டல் விடுத்தார்.
டிசி
அந்த மாதிரி தகவல் கொடுத்தா நான் கூப்பிடுறேன் உங்களை வாங்கன்றேன்.
அதே டிசி ஆபீஸ்க்கு வாங்க, இது என் மேல தவறா புகார் கொடுத்துருக்காங்க, தவறா செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பதிவு பண்ணுங்க.
ஏங்க உங்க சும்மா கூட பேசுறேன், நீங்க ரெக்கார்டிங் இருக்குது, நான் பிசியானு கொடுப்பேன், ஐஜியானு கொடுப்பேன். கொடுக்க போற மாதிரி இந்த கொஞ்சம் சந்திக்க போற மாதிரி நீங்க சந்திக்க போற பாரு பண்றேன் பண்றேன்.
கொடுங்க கொடுங்க, தாராளமா தாராளமா கொடுங்க.
நீங்க வந்து சரியான இடத்துல காலை வைக்க, தெரியாம காலை வச்சுட்டேன். நீ உனக்கு கொடுக்குற மாதிரி உனக்கு உனக்கு ஒன்று வர வைக்கிற மாதிரி வர வச்சிருவேன்.
யாரு நீ? நீ வர வை, நீ நீ செய்தி நீ வர வை, நான் நான் கொடுத்ததுக்கான செய்திக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன், புரியுங்களா?
நான் வந்துடுறேன், நான் கொடுங்க பார்க்கலாம்.
நீங்க இந்த த்ரெட்டன் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாதுங்க.
ஏன்னா எனக்கு தெரியும் நீங்க வந்து
தன்னை பற்றி செய்தி போட்டால் எத்தனை கோடி செலவானாலும் எங்கு சென்றாலும் விடவே மாட்டேன் என ஆக்ரோஷமாக மிரட்டினார்.
எடுக்கிறேன் உன்னை மட்டும் தூக்கிறேன்.
அந்த த்ரெட்டன் பண்றது, ஃபோன் பண்ணி மிரட்டுறதெல்லாம் எங்ககிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட வச்சுக்கூடாது.
உன்னை உன்னை கோர்ட்டு வர வச்சிடறேன். ரெண்டாவது உன்னை வர வச்சிடறேன் கோர்ட்டுக்கு.
புரியல?
எனக்கு ஜாலி கோர்ட்டுக்கு பொறுத்தனாக்கா புரியுதா? சிவில் கோர்ட்டு கிரிமினல் பொறுத்தனா ஜாலி.
நீ நீ ஏங்க நீங்க போன் வர வைங்கன்றேன்.
உன்னை உன்னை மீறி தொகையை கொடுத்துருங்க. வர வச்சிடுறேன், விட மாட்டேன் உன்னை.
ஆ வர வைங்க.
எத்தனை கோடியாலும் உன்னை விட மாட்டேன், வச்சுக்கிடுவேன் கோர்ட்டுக்கு வச்சிடுறேன்.
மிரட்டுறீங்களா?
நான் பாரு பாரு தெரிஞ்சு மினிமம்
மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா என்ன?
கொடுக்குறேன், நீங்க வருவீங்க, இருங்க வாங்க
நான் வரேங்க, எங்க வேணாலும் வரேங்க, பதட்டம் இல்லாம பேசுங்க.
வாங்க வாங்க.
பாருங்க.
நீ எங்கெல்லாம் கிடையாது, இந்த அளவுக்கு பேசுற மாதிரி இங்க வர மாட்டீங்க. நீ meet, I will meet the court.
தனசேகரனின் அச்சுறுத்தல் பற்றி தாம்பரம் மாநகர காவல் துணை ஆணையாளர் பவுன்குமாரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. நில அபகரிப்பு தொடர்பாக செய்தி வெளியிட்ட நிலையில் ஊராட்சி மன்ற தலைவியின் தந்தை செய்தியாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.